Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? praveenathangarajnovels.com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புதிய நாவல்கள் பதிவிடப்பட்டிருக்கு. வாசிக்க வாங்க. நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட் தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டிவிடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்து விடுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்க விரும்பும் கதை விலகும் நானே விரும்புகிறேன். தன் கணவன் சொல்வதை கூட பொருட்படுத்தாது தஞ்சாவூரில் இருந்து சென்னை நோக்கி நாயகி மேகா வருகிறாள். 5 ஆண்கள் குடியிருக்கும் வீட்டில் அவள் தேடும் நயவஞ்சகன் யாரென அறிய பக்கத்து வீட்டில் தூரத்து உறவில் இருக்கும் அண்ணன் விஸ்வா அண்ணி நிலா வீட்டில் தங்கி அறிகின்றாள் மேகா. மேகாவின் கணவர் யார்? யார் அந்த துரோகி? துரோகிக்கு மேகாவின் கணவன் கொடுக்கும் தண்டனை என்ன? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? வாங்க கதைக்குள் சென்று தெரிஞ்சுக்கலாம். விலகும் நானே விரும்புகிறேன். அத்தியாயம் 1. காலை வேளை என்றாலும் அந்த சிக்னலில் மக்கள் கூட்டம் அலைமோதியது. பள்ளி, கல்லூரி, அலுவலகம் என்று செல்வோர் தேனி போல சுறுசுறுப்பாய் புறப்பட்டிருந்தனர். எப்பொழுதும் போல சிலர் சாலையை கடக்கும் கோட்டை தாண்டியே இருசக்கர வாகனத்தை நிறுத்தியிருந்தார்கள். ஏதோ பந்தயத்திற்கு தயாராயிருந்தது போல மக்கள் உர் உர் என்று முறுக்கியபடி பச்சை விளக்கின் ஒளிக்காக அதனையே பார்வையிட்டனர். நாயகி மேகா மட்டும் விதிவிலக்கல்ல. அவளும் வெள்ளைக்கோட்டில்தான் நிறுத்தி சிக்னலில் பச்சை வண்ண நிறம் மாற காத்திருந்தாள். பின்னாலில் இருந்த நிலாவோ, மேகா, நீ எத்தனை நாள் வேண்டுமென்றால் தங்கிக்கோ, எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் உனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அதுதான் எனக்கான கவலையே என்று கூறவும் மேகா எந்தவித எதிர்வினையும் காட்டவில்லை. சிக்னல் மாறியதும் வண்டியை முறுக்கிக் கொண்டு பாடி மேம்பாலத்தில் கவனமாய் பயணிப்பதே கடமையாய் கருத்தில் கொண்டாள். மேம்பாலம் இறங்கிய பின்னரே, எனக்கு என்ன ஆபத்து வந்துட போகுது, எதுனாலும் இனி இங்கே தான் என் வாழ்க்கை மலரப்போகுது. எங்கள் அம்மா இங்கே அனுப்பியதே அதிசயம். அதெல்லாம் கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு சரியான திட்டத்தோடு தான் வந்திருக்கேன். நீங்கள் கவலைப்படாதீங்க அண்ணி என்று நிலா கூற கூற வண்டியை சந்து பொந்தில் லாவகமாகவும் ஓட்டினாள். புது இடம் ஆனாலும் அச்சமின்றி இந்த சென்னையில் வண்டி ஓட்டி கோயம்பேட்டிலிருந்து இதோ இங்கே வில்லிவாக்கம் வரை வந்துவிட்டாள் மேகா. இத்தனைக்கும் ஊரில் டவுனுக்கு காலேஜ் படிக்க மட்டுமே சென்று வந்தவள். கல்லூரி தவிர வேறு எங்கும் சென்றிட தாய் அனுமதி வழங்கவில்லை. அப்படிப்பட்ட வட்டத்திற்குள் சுற்றி சுழன்றவள் இதோ இந்த சிக்னலில் சமாளித்ததே பெரிய விஷயமாக தோன்றியது நிலாவிற்கு. அதனாலோ என்னவோ இனி அனைத்தும் அவள் சமாளிப்பாள் என்ற எண்ணம் மனதை இலகுவாக்கியது.
அவள் மனம் எப்படி இலவாகிட முடியும்? கடவுள் சின்னதாய் சாலையில் கல்லெறிந்தார். மேகா பந்து அளவிற்கு இருந்த கல்லில் ஏறி இறங்க வண்டி தாறுமாறாய் ஓடியது. நேராய் ஒரு பைக் மேல் மோதியது. அதில் அமர்ந்து காதில் காதுகேள் கருவி மூலமாக யாரிடமோ பேசிக்கொண்டிருந்த நடுத்தர வயது ஆண்மகன், ஏமா வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதா? நின்றுட்டு இருக்கிற வண்டியில வந்து இடிக்கிற, அழகா இருந்தா திட்டமாட்டாங்கன்னு நினப்பு என்று கத்தினார். சாரி சார், அந்த கல் இடறவும் பேலன்ஸ் பண்ண முடியாம இடிச்சிட்டேன் என்று தன்மையாய் மேகா கூற, அது அவர் காதில் வாங்காது, காலையிலே தூக்க கலக்கத்துல சரியா முகம் கூட கழுவாம மேக்கப் அள்ளி போட்டுட்டு வந்துட வேண்டியது என்று திட்டிவிட்டு நகர்ந்தார். மேகாவோ, நான் தெரியாம இடிச்சேன்னு சொல்றேன், அந்த ஆளு புலம்புறான், நான் எங்க மேக்கப் போட்டிருக்கேன், நானே பஸ்ல வந்த டயர்ட்ல முடியெல்லாம் பேய் மாதிரி பறந்துக்கிட்டு வந்திருக்கேன் என்று கத்தினாள். மேகா, வந்ததும் வம்ப விலைக்கு வாங்காத, இங்க எல்லாமே இடிச்சிட்டு அமைதியா திட்டு வாங்கிட்டு கண்டுக்காம போயிடணும். காதுல வாங்கி பதில் சொன்னா நமக்கு தான் நேரம் விரயமாகும். இவராவது பரவாயில்ல, சிலர் அசிங்க அசிங்கமா திட்டுவாங்க என்று நிலா அறிவுறுத்தினாள். ஏதோ வந்ததும் வம்பு வேண்டாம்னு கடமைக்கு கட்டுப்படுறா இந்த தஞ்சாவூர் ஜில்லாக்காரி என்று மேகா குறும்பாய் பதில் தந்தாள். நிலா, நீ ரைட்டா லெஃப்டா என்றதும், வலது பக்கம் 7வது வீடு, மெரூன் கேட் இருக்கும் பாரு என்றதும் மேகா சரியாய் வண்டியை நிறுத்தினாள். ஸ்கூட்டியை வீட்டின் முன் நிறுத்தி சைட் லாக் போட்டுவிட்டு தனது உடைமைகளை எடுத்து இறங்கினாள். நிலா ஒரு பேக்கை எடுத்துக்கொள்ள மேகா ஒரு லக்கேஜ் பேக்கை எடுத்து இறங்கினாள். சரியாய் அதே நேரம் பக்கத்து வீட்டில் கதவு திறந்து அவர்கள் வந்தனர். நிஷாந்த், கமலேஷ், பாலா, மனோஜ் என்று நால்வரும் கேட்டில் கை வைக்க பக்கத்து வீட்டில் ரதிதேவி தோற்று போகும் அளவிற்கு பெண்ணவள் மேகாவை கண்டு நால்வரும் திகைத்து நின்றனர். போங்கடா, அப்படியே பேய பார்த்தது போல நிக்கிறீங்க என்று அதட்டினான் அக்ஷர். மற்றவர்கள் பெண்ணவளை மொய்த்து கிசுகிசுத்து நடக்க அங்கிருந்த அச்சரனோ, ஹலோ மிஸ்ஸஸ் விஸ்வா, ஸ்கூட்டியை இப்படி வச்சா காரை எப்படி எடுப்பாங்க என்று அச்சரன் குரல் கொடுக்கவும் நிலா மற்றும் மேகா திரும்பி பார்த்தனர். அதன் பின்னே நிலா ஸ்கூட்டியை கவனித்து பார்த்து, சாரி அச்சரன், 2 minutes என்றவள் மேகாவிடம் திரும்பி, மேகா சாவி கொடு என்றதும் அவளும் கொடுக்க வண்டியை அவர்கள் கேட்டில் இருந்து தங்கள் கேட்டின் முன் நகர்த்தினாள் நிலா. அக்ஷரனை தவிர்த்து நால்வரும் மேகாவை பார்த்திருக்க மேகாவோ, ஆமா இத்தினூண்டு இடம், இதுக்கு வழிவிடணுமா, ஏன் அப்படியே காரை எடுத்துட்டு போக தெரியாது என்று மனதில் கடுகடுத்தாள். நால்வர் ஒருத்தியை பார்க்க பெண்ணவள் ஒருவனை பார்த்து முணங்க அக்ஷரனோ தன் நண்பர்களை தோளில் தட்டி காரில் ஏற கூறினான். காரில் ஏறிய பின்னர் ஆளாளுக்கு திரும்பி பார்த்து, புதுசா தெரியுது, யாரா இருக்குண்டா என்று மனோஜ் ஆரம்பித்தான். எவளா இருந்தா உனக்கென்ன என்று அக்ஷரன் கூறவும் மனோஜ் அமைதியடைய, பார்க்க நல்லா பொம்மை மாதிரி அழகா இருக்கா என்றான் கமலேஷ். அழகு ஆபத்தானது என்று அக்ஷரன் கூறவும் பாலாவோ, எதுதான் ஆபத்தில்ல மச்சி, நிலாவுக்கு தங்கச்சியா இருக்குமாடா என்று கமலேஷிடம் கேட்டான். நிலா ஒரே பொண்ணுடா, அவங்க ஹஸ்பண்டுக்கு கூட கூட பிறந்தவங்க யாருமே இல்லை, இவ ஏதாவது ஃப்ரெண்டா இருக்கலாம் என்று கமலேஷ் அனுமானித்தான். அந்த பொண்ணு பேரு மேகாவாண்டா என்று மனோஜ் மீண்டும் ஒரு சுற்று பேசினான். இப்ப அவளை பத்தி ரொம்ப முக்கியம், காலையில எவ்வளையோ ஒருத்தி பத்தி பேசிக்கிட்டு என்று நிஷாந்த் பேசவும் மற்றவர்கள் கப்சிப் என்று ஆனார்கள். அக்ஷரனோ சாலையில் வண்டியை செலுத்தி கொண்டு, ராஜராஜ சோழன் நான், இணையாலும் காதல் தேசம் நீதான் என்ற பாடலை செவிக்குள் இதமாய் அழைத்து மூளைக்குள் பதிவாகி இரத்த நாளங்களுக்குள் இசையோடி கைகளால் தாளமிட்டான். இங்கு தன் ஒருத்தியால் மூவர் திட்டுவாங்க, ஒருவனோ கண்டு கொள்ளாமல் தெரிய, ஒருவனோ நண்பர்களை வழி நடத்திட, மேகா என்பவளோ நிலா கொடுத்த அறையில் வந்து மெத்தையில் விழுந்து உருண்டாள். நிலாவோ, பாத்தியா எல்லோரோட கவனமும் உன் மேல இருந்தாலும் அட்சரன் கண்டுக்கவே மாட்டார், அவரை போய் ஆட்டி படைக்க வந்திருக்க என்றதும் மேகாவோ, அதெல்லாம் என்னை கண்டுக்காம போனான்னு என்னால நம்ப முடியல என்று மேகா திமிராய் மொழிந்தாள். மேகாவை குளிக்க கூறிவிட்டு நிலா சாப்பிட எடுத்து வைத்தாள். மேகா குளித்துவிட்டு சாப்பிட அமரும் நேரம் வந்து சேர்ந்தான் நிலாவின் கணவன் விஸ்வா. ஹாய் மேகா, வந்துட்டியா? How is journey என்று கையலம்பி சாப்பிட அமர்ந்தான். Not bad அண்ணா, எங்க சாந்தனாவை ஸ்கூல்ல விட்டுட்டு வரீங்களா என்று கேட்டு உணவை உண்ண ஆரம்பித்தனர். ஆமாம்மா, எப்பவும் நிலா கொண்டு போய் விடுவா, இன்னைக்கு நீ வரேன்னதும் என்ன அனுப்பிட்டா. ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இது ஒரு வசதி, கடைக்கு வீட்டுக்கு ஸ்கூலுக்குன்னு போக நம்ம அனுப்பிடுறா என்று பதிலளித்தான் விஸ்வா. ஆமா, கடைக்கு போயிட்டாலும் போர் அடிக்குன்னு நெட்ஃப்ளிக்ஸ்ல படம் பார்க்கறாரு உங்க அண்ணா என்று நிலா கிச்சனில் இருந்தவாறே விஸ்வாவை வாரினாள். கணவன் மனைவியின் அழகான சண்டையை ரசித்து சிரித்தவள், சாந்தனு எப்போ வருவான்னா என்று கேட்டாள். இதோடா ஈவினிங் 2:30க்கு கூப்பிட போகணுமா என்றான் விஸ்வா. என்ன மேகா வந்ததும் மாட்ட போற என்று நிலா சூடான தோசையுடன் வந்து தட்டில் வைத்து மேகாவின் கழுத்தில் மின்னிய தங்கத்தாலியை தொட்டு காண்பித்தாள். குளிச்சுட்டு வந்ததும் பின்குத்த மறைக்கணும்னு நினைச்சேன், கவனிக்கல நீ. பரவாயில்ல, நம்ம வீட்டுக்குள்ள தானே. இங்க இருக்கிறவன் என் கணவரோட துரோகி, அவனோட முகத்தெரிய கிழிக்கிற வரைக்கும் இந்த தங்கத்தாலி மறைச்சுதான் இருக்கணும், வேற வழி இல்லை என்று கண்ணில் ஓற்றி மறைத்து கொண்டாள். ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா போதாதா என்று நிலா 1008வது முறை கேட்டு வைத்தாள்.
அங்கே இருக்கிறவன்ல ஒருத்தன் துரோகி, மற்றவர்கள் நகையும் சதையுமான இருக்கிற நட்பு. அப்படி இருக்க துரோகியை கண்டுபிடிக்கிறேன்னு போய் உன்னதமான நட்பை சந்தேகிக்க முடியாது. இங்கே தானே இருக்க போறேன், அவன் முகத்தெரிய கிழிச்சி என் கணவர் முன்ன நிறுத்துவேன் என்றவள் தோசையை சுவைக்க ஆரம்பித்தாள். அங்கே இருக்கிற பஞ்ச பாண்டவர்கள் இங்கு வருவாங்களா என்று கேட்டு நிலாவை பார்த்தாள். இதுவரை சாந்தனு தான் எப்பவும் அங்கே போய் விளையாடுவான். அதை தவிர அவங்க இங்கே வந்ததே இல்லை. ஆனால் இந்த கொரியர் வந்தாலோ கேஸ் வாங்கினோம்னாலோ என்னிடம் பணம் கொடுக்க வாங்க வருவாங்க. அதனால் இங்கே இருந்தாலும் நீ ஜாக்கிரதையாகவே இரு. அதோட சாந்தனு மட்டும் தாலியை பார்த்தா அதை அங்கே போய் உளறிடலாம் என்று நிலா கூறவும் மேகாவோ நான் பார்த்துக்கிறேன் நீ என்று கையலம்பி அறைக்குள் சென்றாள். கண்ணாடியில் புது மணமகளாக ஜொலித்து மங்களகரமாக காட்சியளிக்க வேண்டியது. இப்படி தாலியை மறைத்து சாதாரண மணமாகாத பெண் போல வேடமிட்டு எரிச்சலாய் இருந்தது. இன்று மட்டும் என்றால் தாலியை பின் குத்தி மறைத்திடலாம். ஆனால் தினமும் என்றால் ஒரு நேரம் போல இல்லாமல் மாட்டிவிட வாய்ப்புண்டு என்று முதல் வேலையாக காலர் வைத்த சுடிதாரை வாங்க வைத்திட நிலாவிடம் கூறி அவளையும் அழைத்து பாடி சரணாவுக்கு ஸ்கூட்டியில் பறந்தாள். திரும்பி வரும் நேரம் சாந்தனுவை அழைத்து ஐஸ்கிரீம் பார் சென்று தோழனாகவே மாறிவிட்டாள். அத்தை, நீங்க இங்க எதுக்கு வந்தீங்க என்று கேட்டு வைக்கவும், உங்க மம்மியோட சேர்ந்து ஃப்ளவர் பொக்கே ஷாப்பில் ஒர்க் பண்ண போகிறேன். எனக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பொக்கே ரெடி பண்ண தெரியும். உனக்கு தெரிந்த ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்து வீட்டு அங்கிள், டீச்சர் எல்லாருக்கும் சொல்லு என்று விளையாட்டாய் கூறினாள். டீச்சருக்கெல்லாம் சொல்ல முடியாது, என் ஃப்ரெண்ட் கிட்ட பக்கத்து வீட்டு அங்கிள்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்கிறேன் என்று கட்டை விரலில் உயர்த்தி காட்டினாள் சாந்தனு. நிலாவோ பையன் மூலமாக கூட விக்கெட் எடுக்கும் மேகாவை கண்டு தலையாட்டி, அது சரி, ஒரு ஃபார்ம்ல இருக்க நீ கலக்கு என்று வாழ்த்தினாள். தான் வந்த நோக்கத்திற்கு எறும்பை கூட துணைக்கு வைத்து கொள்ள தயங்காது துணிந்திருந்தாள் மேகா. இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலையா செய்திடுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும். கதைகள் கேட்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.